ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி குட்டீஸ்க்கெலாம் விரும்பி சாப்பிடக்கூடிய paneer finger fry எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லைங்க, பன்னீரை தொட்டு சாப்பிட்றதுக்கு வீட்லேயே Tomato sauce எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பன்னீரை இந்த மாதிரி பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அது கூடயே ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் கூட நீங்கள் இதே மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம். 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறனால ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும், அதுக்காக நான் சேர்த்துக்கிறேன். இப்போது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மெதுவாக மிக்ஸ் பண்ணுங்கள், ரொம்ப போட்டு பிசைஞ்சிடாதீங்க, உடைய ஆரம்பிச்சிரும். லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா தண்ணியாட்டம் ஆயிரும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் அதை வந்து ஊற வச்சுருங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து அளவாக ஊற்றிக்கோங்க, நிறையா ஊற்ற வேண்டியதில்லை. இது மாதிரி ஊற்றிட்டு ஊற வச்சுருந்த பன்னீரை ஒன்று ஒன்றா எண்ணெயில் போட்டுடலாம். ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் தள்ளி தள்ளி போட்டுக்கோங்க. உடனேவே அது வந்து ஃப்ரை ஆயிரும், ரொம்ப நேரம் ஆகாது, ஒரு 2 மினிட்ஸ் ஆகும். நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு அதை ஃப்ரை பண்ணுங்கள். ஒரு பக்கம் ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போது கரண்டி வச்சு திருப்பி போட்டுடலாம். மெதுவாக கரண்டியை வச்சு திருப்பி போடுங்க, ரொம்ப போட்டு அமுத்திட்டிங்கன்னா உடைய ஆரம்பிச்சிரும். ஒன்று ஒன்றா பார்த்து திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் வந்து நல்லா வேகட்டும். பாருங்கள், ஒரு பக்கம் நல்லாவே கலர் மாறி இருக்குது, இன்னொரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ ஒன்று ஒன்றா நல்லா திருப்பி போட்டாச்சு. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லாவே குக் ஆயிடுச்சு. எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். பார்த்தாலே நல்லா கலர் வந்து சூப்பராக இருக்குது. எல்லாத்தையும் வேறு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. சூப்பரான paneer finger fry ரெடி ஆயிடுச்சு. அது கூட நீங்கள் Tomato sauce ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். பன்னீருக்கு பதிலாக உருளைக்கிழங்கும் இதே மாதிரி ஃப்ரை பண்ணி நீங்கள் கொடுக்கலாம் குழந்தைகளுக்கு, அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், உள்ளே எவ்வளோ நல்லா வெந்திருக்கு. வாங்க அடுத்தது சாஸ் செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடையில் வாங்கி சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் வீட்டில் வந்து எப்படி சாஸ் செய்யலான்னு பார்க்கலாம். நீங்கள் ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு தேவைப்படும் போது அதை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 5 தக்காளியை எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தக்காளியை வந்து ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க.
தக்காளி மேலே இருக்கிற அந்த காம்பை கட் பண்ணி எடுத்துடலாம். எல்லாத்துலேயுமே அந்த காம்பை எடுத்துட்டு ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ அதை வேக வைக்க போகிறோம். அதனால் அதை ரெண்டாக கட் பண்ணிவிட்டு பாத்திரத்தில் போட்டுடலாம். இதே மாதிரி எல்லா தக்காளியும் ரெண்டாக கட் பண்ணிவிட்டு காம்பை எடுத்துட்டு பாத்திரத்தில் போட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணி பாத்திரத்தில் போட்டாச்சு. வேக வைக்கிறதுக்காக ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க, அளவாக ஒரு டம்ளர் சேர்த்தாலே போதும். இப்போது அடுப்பில் வச்சு அதை வேக வைக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். தக்காளி நல்லா வேகணும். தக்காளி சீக்கிரமாகவே வெந்துடும். பாருங்கள், இப்போ நல்லா வெந்து வந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகட்டும். பாருங்கள், இப்போ நல்லாவே வெந்துருச்சு. தோலெல்லாம் நல்லாவே சுருங்கிருச்சு. கரெக்டான பதம் இது. இப்போது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை ஆற வச்சிடலாம். இப்போ தக்காளி நல்லா ஆறிருச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து நம்ம வேக வச்சுருந்த தக்காளியை ஒன்று ஒன்றா மிக்சியில் போட்டுடலாம். கொஞ்சமாக போட்டு அரைங்க, இல்லைன்னா தெறிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ மிக்சியில் அரைச்சிடலாம். மிக்சியில் அரைச்சாச்சு. இப்போ அதை வடிகட்டிடலாம். நமக்கு அந்த தண்ணி தான் தேவை. அதனால் அந்த தண்ணியை நம்ம வடிகட்டி வச்சிடலாம். இதே மாதிரி எல்லா தக்காளியும் அரைச்சி வடிகட்டிக்கோங்க. வடிகட்டி வச்சுருக்க தக்காளி கூட ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு கலந்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம சேர்த்துடலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்கறதுனால கொஞ்சம் திக்கான பதத்தில் வரும். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பில் வச்சு கொதிக்க விட ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு கொதி வரப்போது ஒரு லெமனை புழிஞ்சு வச்சுருக்கேன். அதோட சாறை ஊற்றிடலாம். இப்போ அது கூட 1/4 ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துடலாம். இப்போ சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் ஒரு 4 ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். கீழே கட்டி இல்லாமல் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 15 நிமிடம் நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி நல்லா வற்றி வரணும். இப்போ கொஞ்சம் தண்ணி வற்றிருக்கு. இன்னும் நல்லா தண்ணி வத்தட்டும். ஓரத்தில் இருக்கிற அந்த இது எல்லாத்தையுமே நல்லா ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. பாருங்க, இப்போ ஓரளவுக்கு நல்லாவே வற்றி வந்துருச்சு. கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ Tomato sauce ரெடி ஆயிடுச்சு. அடுப்புலேருந்து இறக்கிடலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. கடையில் வாங்கி சாப்பிட்ற அதே கலரில் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம Tasty Recipes Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.